Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது திமுக இருக்கு பாத்தீங்களா, இந்த கட்சி, இந்த கட்சியில் உள்ள தலைவர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த இவங்களுடைய காங்கிரஸ், திமுக, இந்த மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு இந்தி கூட்டணின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அதுக்கு கொள்ளி வைக்கக்கூடிய வேலையை கன கச்சிதமா செய்துட்டு இருக்காங்க அப்படிதான் நம்ம சொல்லணும். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இவங்க இவங்க எது புதுசா பண்ணல, இதுக்கு முன்னாடியே காலங்காலமா செய்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த இந்து மதத்தை இழிவுபடுத்தி இழிவுபடுத்துறது, இந்துக்களை இழிவுபடுத்துறது, இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு ச அல்லூரியா பாபு ஒருத்தரை கொண்டு வச்சிருக்கிய, அவர் வந்து தொடர்ந்து அந்த வேலையை கன கச்சிதமா செய்துட்டே இருக்காரு. ஆஹ் இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த ஆட்சியை வந்து இந்து விரோத ஆட்சிங்கிறது ஒரு பக்கம், இந்துக்களுக்கு விரோத ஆட்சிங்கிறது ஒரு பக்கம், இந்த தேச விரோத ஆட்சிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது தொடர்ந்து இதே தான் செய்துட்டு இருப்பாங்க. எந்த காலத்திலும் திருந்த போறது இல்லை, திருந்த மாட்டாங்க. இவங்களோட நோக்கமே அதுவா இருக்கும்போது எப்படி இவங்க திருத்திக்குவாங்க? திருத்தணுங்கிற திருந்தணும்னா தவறு, இது தவறு, இதை செய்யறது தப்புன்னு அவங்களுக்கு புரியணும். புரிஞ்சா மட்டும் தான் திருத்திக்க முடியும். இவங்களுக்கு புரியவும் இல்லை, புரியக்கூடிய நோக்கமும் இல்லை. நோக்கமே தவறு செய்யணுங்கிறது தானே. அப்ப இப்படி எல்லாம் இழிவுபடுத்தணுங்கிறதானே. அந்த அடிப்படையில இவங்க ரொம்ப வருஷமாவே என்ன செய்தாங்கன்னா இந்த தேச விரோத கருத்துக்கள் எல்லாம் பரப்பிட்டு அங்க போய் நல்ல பிள்ளையா பேசிட்டு வந்துருவாங்க. இது காலங்காலமா செய்துட்டே வந்தாங்க. இப்ப சமீப காலத்துலதான் சிக்கி சின்ன பின்ன ஆயிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த ஐஎன்டி கூட்டணி ஆரம்பிச்சு அந்த கூட்டணியில நாங்க தான் பெரிய பிஸ்ஸா பருப்புன்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்து இருந்து ஆரம்பிச்ச பிறகுதான், அந்த கூட்டணிக்கு ஒல வைக்க ஆரம்பிச்ச பிறகுதான் இவங்களால காங்கிரஸ் சீரழிஞ்சு கிடைச்ச இருந்த ஸ்டேட்டையும் மாநிலங்களையும் இறந்து இழந்து, இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா மத்திய பிரதேசத்துல அவங்க பெருசா எதிர்பார்த்த ஒரு மாநிலம் சத்தீஸ்கர் கன்ஃபார்மா வெற்றி பெறணும்னு எதிர்பார்த்த மாநிலம் எல்லாத்துக்கும் கொள்ளி வச்சது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்து விரோத பேச்சான சனாதன ஒழிப்பு. அதுதான் அங்க வந்து அதுக்கு ஒரு முக்கியமான காரணமா அதுக்கு அமைஞ்சுது. இதே மாதிரி பாராளுமன்றத்துல இருந்து இந்த பாஜக வேணும்னா அந்த மாட்டு மூத்திர மாநிலங்கள்ல வேணா வெற்றி பெறும், ஆனா எங்க தமிழகத்துல தென் தென்னகத்துல வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லிட்டு வீராவேசமா பேசினாரு செந்தில்குமார், திமுக எம்பி, தருமபுரி எம்பி. அதுவும் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அப்புறம் மன்னிப்பு அது இதெல்லாம் கேட்டு எடுத்து அது ஒரு பக்கம் போச்சுது. இதுக்கிடையில இன்னொரு விஷயத்த பாத்தீங்கன்னா, அதாவது தயாநிதி Maran இருக்கா பாத்தீங்களா, இவர் வந்து அடிப்படையில இவருக்கு ஹிந்தி தெரியும். இந்தி தெரியுங்கிற ஒரே காரணத்தை வச்சுதான் இவருக்கு முதல் முறையாக மத்திய அமைச்சராக இவங்க தாத்தா கருணாநிதி கொடுத்தாரு. அதை பிரஸ் மீட்ல அப்படியே சொன்னார். இல்லைன்னு சொன்னார்னா அதனால இந்தி இவருக்கு தெரியும். அதுதான் அவருக்கு அடிப்படை குவாலிபிகேஷனே மத்திய அமைச்சருக்கு இந்தி தெரியும் அப்படிங்கிறத வச்சுதான் கொடுத்தாங்க. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஹிந்தி படிக்கல, ஹிந்தி இல்லாத பள்ளிக்கூடத்துல டான் போஸ்கோ அதுல வந்து ஹிந்தி கிடையாதான், பாத்துக்கிடுங்க மக்களே. இப்படிதான் இவங்களுடைய பித்தாளோட மோசடி, இது ஒரு ஒரு மோசடி கும்பல் இது. அதனால வந்து எனக்கு ஹிந்தி இந்தியை படிச்சு நான் என்ன மயிரையா புடுங்க போறேன், அதனால நான் எல்லாம் படிக்கல, எங்க அண்ணன் நாங்க எல்லாம் படிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு இதை பொய்யான ஒரு தகவலை கட்டமைச்சார். இப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்திக்காரன் வந்து குறிப்பாக பீகாரி எல்லாம் அங்க வந்து கக்கூஸ் கழுவுற வேலையை தான் செய்யறான். அப்ப அவன் கக்கூஸ் கழுவுனா உங்க வீடு நாரி போயிருங்கிறத ஒத்துக்கிறீங்க, கரெக்டு தானே? அப்போ இந்தி படிச்சதுனால அவன் இந்தி அவன் தாய்மொழி, அவன் ஒண்ணும் இந்திய படிக்கல, இங்க வந்து அவன் தமிழை கத்துக்கிறான், அவ்வளவுதான். நம்ம கூடல இருக்கனால தமிழை கத்துக்கிறான். ஆனா அவனை வந்து அவன் உழைச்சு அவன் சம்பாதிக்க நீங்க கொள்ளையடிச்சீங்க, கேபிள திருடுனீங்க, காற்றை கற்பழிச்சீங்க. அப்படிப்பட்ட கும்பல் நீங்க. நீங்க பேசலாமா? அதாவது ரொம்ப ரொம்ப கேவலம். உழைச்சு அவன் வாழ்றான், அவனை போய் நீங்க இழிவுபடுத்துறீங்க. சரி, இதே மாதிரி இன்னும் ஒரு ஒருத்தர் பொன்முடி, அவர் முன்னாள் அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர். அவர் இது முன்னாடி பேசின ஒரு வீடியோ இதுல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுவும் அங்க இந்தி படிச்சவன் இங்க வந்து பானிபூரி தான் விற்கணும். இதை திமுக காரங்க எல்லாரும் இதை தான் சொல்லுவாங்க. இந்தி படிச்சிருந்தா இந்தி படிச்சீங்கன்னா சீமான் முத கொண்டு இதை தான் சொல்லுவார், இந்தி படிச்சா பானிபூரி தான் விற்கணும். ஒரு விஷயத்தை நீங்க ஆழமா பார்க்கணும். தமிழ்நாட்டுல இருந்து வெளிநா வெளி மாநிலங்களுக்கெல்லாம் போனவன் என்ன செய்துட்டு இருக்கான்? போனால ஏன் போனா? இங்க வேலை இல்லாதனால தானே போனான். இங்க வேலை இருந்தா பாம்பேக்கு எதுக்கு போக போறான்? இங்க வேலை இருந்தா கர்நாடகத்துக்கு எதுக்கு போறான்? பெங்களூருக்கு எதுக்கு போக போறான்? இங்க வேலை இருந்தா ஹைதராபாத்துக்கு எதுக்கு போக போறா? இங்க வேலை இருந்தா உத்தரப்பிரதேசத்துக்கு போறா? லக்னோக்கு எதுக்கு இருக்க போறாங்க? சொல்லுங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இங்க வேலை இல்லாதனாலதான் அங்க போறான். போறத தப்புன்னு நான் சொல்லல, இந்த கும்பல்களுக்கு நான் அதை சொல்றேன். இந்த மாதிரி போறதை வந்து தப்பு தப்புன்னு சொல்லிட்டு பேசுறேன்னா ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? இங்க பானிபூரி விற்கிறவனும் கட்டட வேலை செய்யறவனுக்கெல்லாம் பீகாரி தான் வரான். ஆனா ஊபிக்காரன் வரல, குஜராத்திக்காரன் வரல. பிசினஸ் பண்ண வரான் அவன், தொழில் அதிபரா அங்க வாரான் குஜராத்திக்காரன். ஆனா இவன் அங்க இருந்து வரல, மகாராஷ்டிராக்காரன் வரல, BJP ஆளு மாநிலங்கள் எடுத்து பாருங்க, அங்க இருந்து வரல. உங்க கூட்டணி கட்சி ஆட்சி செய்யக்கூடிய பீகாரில இருந்தா வரான். வர்றது தப்புன்னு நான் இப்பவும் சொல்றேன், தப்புன்னு சொல்லல. ஆனா இந்த கும்பல்களுக்கு நான் இதை நினைவூட்டுறேன். பீகார் வந்து பின்தங்கிய மாநிலம், அதனால அங்க உள்ள மக்கள் ஏழை மக்கள், அவன் பிழைப்புக்கு இந்த தமிழகத்துல வந்து நல்ல அதை விட அதிகமான கூலி கிடைக்குதுங்கிறதுனால அங்க வரான். இவங்க பீகார் மட்டும் கிடையாது, மேற்கு வங்காளத்துல உள்ள ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு தெரியும். இந்த மாதிரி தான் இது நடைமுறையில இப்ப இருக்கு. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்துல பிஇ படிச்சவன் அரபு நாட்டுல போய் ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருக்கா, அது உங்களுக்கு தெரியுமா? ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருக்கா, சித்தாள் வேலை பார்த்துட்டு இருக்கான், உங்களுக்கு தெரியுமா? அது இது யாரு காரணம்? இது தமிழன் தான். தமிழன் இங்க இருந்து போய் ஒட்டகத்துக்கு கழுவி விட்டுட்டு இருக்கா, உங்களுக்கு தெரியுமா? அது உங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டுல உள்ளவன் படிச்சவன் வேலை இல்லாம வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் போயிட்டு இருக்கான். படிச்சவன், அவ படிக்காதவங்க வந்து கூலி வேலை செய்யறான். நீ படிச்சவங்க இருந்து வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாட்டுக்கும் போயிட்டு இருக்கா. இந்த துப்ப கட்டவங்க, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இதை செய்துட்டு இருக்கு. இவங்க என்னடான்னா இங்க இருந்து இந்திக்கு எதிரான பாடத்தை நடத்திட்டு இருக்கீங்க. இப்படிதான் நேரே போய் அதே கூட்டணி, அதே ஐஎன்டி கூட்டணியில போய் இருந்துட்டு நீங்க வந்து இந்தியில பேசி, பீகார் முதலமைச்சரை பார்த்து சொன்னாங்க, நீங்க வந்து இந்தியில பேசுறீங்க, அதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. இந்தி தெரியாது போடான்னு இவங்க சொன்னாங்களா, இந்தி படிச்சுக்கிட்டு வாடான்னு அவரு சொல்லிட்டார். இந்தி கத்துக்கன்னு சொன்னார். வெள்ளைக்கார மொழி ஆங்கிலம் அதுல டிரான்ஸ்லேட் பண்ண முடியாதுன்னு சொன்னார். அவர் தேசியவாதி.
பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் தேசியவாதி, தேசத்தை நேசிக்கிறவர். தெளிவா சொன்னார், காலனி ஆதிக்கம் முடிஞ்சு போச்சு நம்ம நாட்டுல, இன்னமும் நீங்க அதை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கீங்களேன்னு கேட்டார். அந்த கலாச்சாரம் உங்களுக்கு தேவையான்னு கேட்டார், அந்த மொழி உங்களுக்கு தேவையான்னு கேட்டார். அதுல மொழிபெயர்க்க முடியாதுன்னு சொன்னார். செருப்ப கழுத்தை அடிச்ச மாதிரி சொன்னார். அங்க இருந்து வாங்கி கட்டிட்டு வந்தீங்கல்ல, வெளிநடப்பு கூட பண்ணல நீங்க. டிரான்ஸ்லேட் பண்ணலைன்னா நாங்க இந்த இந்த குறைந்தபட்சம் இந்த ஆலோசனை கூட்டத்துல தான் நாங்க வெளிநடப்பு செய்யறோன்னு கூட சொல்றதுக்கு, வெளிநடப்பு செய்யறதுக்கு திராணி இல்லாத துப்பு கெட்டவங்க தான் இவரு திருமாவளவன். இந்த மற்ற கூட்டணி பரிவாரங்கள் எல்லாம் நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருந்து போயிருந்தாங்க, கம்யூனிஸ்டுக்காரங்க எல்லாம் எல்லாருமே அங்க பாய பொத்தி நவ தோரங்களையும் பொத்திட்டு இருந்தாங்க. அதான் உண்மை. அப்புறம் இங்க வந்து இருந்துட்டு இப்ப வந்து ஹிந்தி படிச்சா பானிபூரி தான் வைக்கணும், கக்கூஸ் தான் கழுவணும் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஹிந்தி படிச்சதுனால இல்ல, அவன் தாய்மொழி அது. நீங்க சொல்ல அவன் படிக்காதவன், அவன் முக்கியமா அவன் படிக்காதவன். இங்க படிச்சவன் எல்லாம் போறான். நீ ஹிந்தி தெரிஞ்சுனா இந்தியாவுக்குள்ள நல்ல போஸ்டிங்ல எல்லாம் போக முடியும்னு கெடுத்தது உங்க குடும்பம். ஆனா அவன் குடும்பத்துல அவ்வளவு பேருக்கு ஹிந்தி தெரியும், எல்லாரும் ஹிந்தி கத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த வகையில இப்ப இவரு சொன்னதுக்கு இந்த இவர் சொன்னார்ல கக்கூஸ் தான் கழுவுறான்னு சொல்லிட்டு, அதுக்கு அங்க உள்ள துணை முதலமைச்சர், பீகார் மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் கண்டிச்சிருக்கார். கண்டிச்சு திமுக காரன்ட்ட தெளிவா சொல்லிட்டார், இது வந்து இந்த எங்களுடைய மாநில மக்களை வந்து இழிவுபடுத்துறது, குறிப்பா இந்தி பேசுற மாநில மக்களை இழிவுபடுத்துறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட திமுகவை அந்த இந்தி கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, ஐஎன்டி கூட்டணி, அந்த கூட்டணியிலிருந்து அடிச்சு துரத்துறதுக்கு பீகார்காரங்க எப்போ தயாராகிட்டாங்க, காங்கிரஸ்காரங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஏற்கனவே சனாதன ஒழிப்பிலேயே வந்து மம்தா பானர்ஜி, அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்க எல்லாருமே இதுக்கு உடன்பாடு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க. எதிர்ப்பு கண்டனம் தெரிவிச்சு, இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ்காரன் நீ மத்திய பிரதேச இந்த திமுக வேட்டி கட்டின எவனும் வராதுங்கன்னு சொல்லிவிட்டாங்க. அங்க கூட்டம் பொதுக்கூட்டம் எல்லாம் ஏற்பாடு தான், நீங்க எல்லாம் வரவே வேண்டாம்னு கூட்டத்தையே கேன்சல் பண்ணாங்க. அப்புறம் இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் வராது. என்ன சொல்ல வரேன்னா, திமுக வந்து என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, இந்தி கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸ் அந்த மற்ற அந்த கூட்டணி இருக்குல்ல, அதுக்கு கொள்ளி வைக்கக்கூடிய வேலையை கன கச்சிதமா செய்துட்டு இருக்காங்க. இது ஒரு வகையில நல்ல இதான், நல்லா செய்யுங்க, இதேமே செய்யுங்க, இன்னும் தொடர்ந்து பேசுங்க, சனாதன ஒழிப்பை பேசுங்க, இந்து மத வெறுப்பை அள்ளி வீசுங்க. வரக்கூடிய எலெக்ஷன் தேர்தல், இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு கொள்ளி வச்சிருவாங்க. இந்தி கூட்டணிக்கு மட்டும் கொள்ளி வைக்கிறதுல திமுகவுக்கு சேர்த்து இங்க கொள்ளி வச்சிருவாங்கிறதா என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.